என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள மேலவளவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி முருகேசன் உள்ளிட்ட ஏழு பேரை சாதி வெறியர்கள் வெட்டி கொலை செய்தனர். இவர்களின் நினைவு நாளையொட்டி மதுரை மேலவளவில் உள்ள அவர்களது நினைவிடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மலர் வளையம் வைத்து வீர வணக்கம் செலுத்தினார். பின்னர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். இந்நிகழ்வில் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி, செய்தி தொடர்பாளர் பாவலன், கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்துப்பாண்டியன், முதன்மைச் செயலாளர் ஏ சி பாவரசு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர்.
அரசியல் உரிமை போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மா வீரன் முருகேசனுக்கு முருகேசன் உள்ளிட்ட அரசியல் உரிமை போராளிகள் எழுவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். வேறறுப்போம், வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம், சாதியத்தை வேறறுப்போம்.
கால் நூற்றாண்டை கடந்து அந்த மாவீரர்களை நாம் நினைந்து அவர்கள் சிந்திய ரத்தத்திற்கு, அவர்கள் செய்த ஈகத்திற்கு நாம் நன்றி செலுத்தும் வகையில இந்த வீர வணக்க நிகழ்வை ஒருங்கிணைத்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த மாவீரர்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்படவில்லை. நிலத்தகராறு அல்லது தனிப்பட்ட நபர்களுக்கு இடையிலான கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை அல்லது அணுகுமுறைகளால் ஏற்பட்ட முரண்களால் உருவான மோதல் என்கிற அடிப்படையிலே மேலவளவு முருகேசனும் அவரோடு படுகொலை செய்யப்பட்ட தோழர்களும் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக உயிரிழந்தவர்கள் அல்ல, அல்லது சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு ரவுடித்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அதனால் ஏற்பட்ட மோதல்களில் உயிரிழந்தவர்கள் அல்ல. சமூக நீதிக்கான ஒரு அறப்போரை மேலவளவு மக்கள் முன்னெடுத்தார்கள். அரசியல் களத்தில் எமக்கான உரிமைகள், சட்டப்பூர்வமான உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டும். தலையே உருண்டாலும் அது பற்றி கவலை இல்லை, உயிரை இழப்பதற்கும் நான் தயார் என்ற துணிச்சலோடு களமாடிய போராளிகள் தான் மேலவளவு முருகேசன் தலைமையில் இந்த களத்திலே பலியானவர்கள். யார் யாரையோ மாவீரர்கள் என்று நாம் சொன்னாலும் இந்த மாவீரர்கள் என்ற சொல்லுக்கு நூறு விழுக்காடு பொருத்தமானவர்கள், உரித்தானவர்கள் மேலவளவு போராளிகள் தான். குறிப்பாக மாவீரன் மேலவளவு முருகேசன் தான். எதேச்சையாக இரண்டு நபர்களுக்கு இடையிலே நடந்த மோதலில் தாக்கப்பட்டு உயிரிழந்தவன் அல்ல. சாதி வெறியர்கள் சட்ட அறிவு இல்லாமல், சமூக விழிப்புணர்வு இல்லாமல், அரசியல் புரிதல் இல்லாமல், சாதி பித்து மட்டுமே தலைக்கேறிய நிலையில் தமது ஆதிக்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்கிற ஆணவத்தில் மேலவளவு ஊராட்சியை தனித்தொகுதியாக ஒதுக்கக்கூடாது என்ற கோரிக்கையை வைத்தார்கள்.
அது ஒரு அறியாமையில் எழுந்த கோரிக்கை. ஆணவத்தில் எழுந்த கோரிக்கை என்பது ஒரு புறம் இருந்தாலும் அது அரசியல் அறியாமையால் முன்வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கை. இந்தியா முழுவதும் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் நடைமுறைக்கு வருகிறது. அந்த சட்டம் வருவதற்கு முன்பு உள்ளாட்சி அமைப்புகளிலே இடஒதுக்கீடு கிடையாது. சட்டமன்ற தேர்தல்களில் இடஒதுக்கீடு உண்டு, நாடாளுமன்ற தேர்தல்களில் இடஒதுக்கீடு உண்டு. எஸ்சி எஸ்டி என்கிற பட்டியல்படுத்தப்பட்ட சாதிகளுக்கு அகில இந்திய அளவில் சட்டமன்ற தேர்தல்களிலும் நாடாளுமன்ற தேர்தல்களிலும் இடஒதுக்கீடு உண்டு. அரசியலமைப்பு சட்டப்பூர்வமாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் இருபத்தி நாலாம் நாள் எரவாடா சிறைச்சாலையில் காந்தியடிகளோடு நடத்திய பேச்சுவார்த்தையின் விளைவாக அவர் கையெழுத்திட்ட பூனா ஒப்பந்தத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு உரிமைதான் சட்டமன்ற தேர்தல்களிலும் நாடாளுமன்ற தேர்தல்களிலும் இந்த மக்களுக்கான இடஒதுக்கீடு என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. உள்ளாட்சி அமைப்புகள் அப்போது அரசின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருந்த காலம். அந்தந்த ஊர்களில் இருக்கிற ஆதிக்க சாதிகளை சார்ந்தவர்கள் தான் ஊராட்சி தலைவர்களாக அவர்களே அறிவித்துக் கொள்வார்கள், தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அதற்கு தேர்தல் என்பது கிடையாது. அதற்கு சட்டப்பூர்வமான வரையறைகள் எதுவும் கிடையாது. ஒரு ஊரில் எந்த சாதி பெரும்பான்மையாக இருக்கிறதோ, எந்த சாதியை சார்ந்தவர்கள் ஆதிக்கம் செய்கிறார்களோ அவர்கள் அந்த கிராமத்தின் பரம்பரை பரம்பரையான ஊர் தலைவராக, ஊராட்சி தலைவராக இருந்து வருகிற நடைமுறை தொடர்ந்தது. அதிலே ஒரு திருத்தம் கொண்டு வர வேண்டும், அரசின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், சட்ட வரையறையை கொண்டு வர வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே அவ்வப்போது கேள்விகள் எழுந்தன, விவாதங்கள் நடந்தன. அதன் அடிப்படையில் ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த போது கொண்டு வரப்பட்ட சட்டம்தான் பஞ்சாயத்து ராஜ், நகர்பாலிகா என்கிற இரண்டு சட்டங்கள். பலமுறை நான் இதை பேசியிருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் இந்த அரசியல் புரிதலை நாம் பெற வேண்டியிருக்கிறது. புதிய இளைய தலைமுறையினருக்கு இதை சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது, அறிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது.
சட்டப்படியான வரையறையை கொண்டு வர வேண்டும் என்கிற விவாதங்களை அடுத்து உருவான சட்டங்கள் தான் பஞ்சாயத்து ராஜ் சட்டம், நகர்பாலிகா சட்டம். பஞ்சாயத்து ராஜ் என்பது ஊரகங்களில், கிராமப்புறங்களில் நடைபெறுகிற தேர்தலுக்கான சட்டங்கள். நகர்பாலிகா என்பது டவுன் பஞ்சாயத், முனிசிபாலிட்டி என்கிற நகர்ப்புறங்களுக்கான தேர்தல்களுக்கு உருவாக்கப்பட்ட சட்டங்கள். இந்த சட்டங்களில் முதல் முறையாக பெண்களுக்கும் இடஒதுக்கீடு வந்தது. எஸ்சி எஸ்டி என்கிற ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் டிரைப்ஸ் இந்த சமூக பிரிவினருக்கும் இடஒதுக்கீடு சட்டப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டவை நடைமுறைக்கு வந்தது. நாடாளுமன்றத்திலே சட்டங்களை இயற்றினாலும் கூட அந்த சட்டங்களுக்கு விதிமுறைகள் வரையறுக்க வேண்டும் என்பது ஒரு சட்ட வரையறை. ஆக்ட் என்பது வேறு, ரூல்ஸ் என்பது வேறு. ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு விதிமுறைகளை வரையறுக்க வேண்டும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே தமிழகத்தில் வரையறுக்கப்பட்டது. எண்பத்தி ஒன்பதிலே சட்டம் வந்தது, ஆக்ட், யூனியன் கவர்மெண்ட், டெல்லியிலே இருக்கிற ஒன்றிய அரசாங்கம், இந்திய அரசாங்கம் அந்த சட்டத்தை நிறைவேற்றியது. ஐந்தாறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டிலே அந்த சட்டத்திற்கான வரையறைகள் வந்தன. அதன் பிறகுதான் இம்ப்ளிமெண்ட் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற அந்த சூழலில் தான் உள்ளாட்சி தேர்தலும் அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்ற நான், தேர்தல் பாதை நமக்கு வேண்டாம், பொது வாழ்க்கையில் கட்சி தொடங்குகிற போதே முதலமைச்சர் கனவோடு பலரும் கட்சி தொடங்குகிறார்கள். அடுத்த முதலமைச்சர் நாங்கள் தான் என்று ஒவ்வொருவரும் அறிவித்துக் கொள்கிற நிலைகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் thirumavalavan பொது வாழ்க்கைக்கு வந்த போது அரசியல் பதவி தேவையில்லை, மக்களுக்காக தியாகம் செய்வோம், சட்டமன்றத்துக்கு போவோம் என்று நான் பேசவில்லை, சிறைச்சாலைகளுக்கு செல்லுவோம் வாருங்கள் என்று சொன்னேன்.
என்னை நம்பி என் பின்னால் வருகிற தோழர்கள் கழுத்திலே பூமாலை விழும் என்று எண்ணி வர வேண்டாம். கைகளில் விலங்குகள் மாட்டப்படும். அதை புரிந்து கொண்டு வாருங்கள்.
முன்னதாக மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மேலவளவு சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின்படி இழப்பீடு வழங்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் செப்டம்பர் பதினேழாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறும் என்றும், தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வலியுறுத்தினார்.
வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே இயற்றப்பட்டு தொண்ணூற்றி ஐந்திலே நடைமுறைக்கு வந்தது. அதன் பிறகு நடந்த படுகொலைதான் தொண்ணூற்றி ஏழிலே நடந்த படுகொலைதான் மேலவளவு படுகொலை. அந்த சட்டத்தின்படி அவர்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு போதிய இழப்பீட்டை அப்போதைய சூழலில் அரசு வழங்கவில்லை. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற வகையில அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்தோம். அந்த கோரிக்கை அப்படியே நிலுவையில் இருக்கிறது. மீண்டும் அரசின் கவனத்திற்கு இதை முன்வைக்கிறோம். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின்படி அன்றைக்கு நடைமுறையில் இருந்த வகையில போதிய இழப்பீடுகளை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளரை ஆதரித்து நான்காம் தேதி ஐந்தாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறோம். நான் இரண்டு நாட்கள் அந்த தொகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட உள்ளேன். கள்ளச்சாராய சாவுகள், நச்சு சாராய சாவுகள் தமிழ்நாட்டில் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் அவ்வப்போது நிகழ்ந்து வருகின்றன. இதற்கு முழு மதுவிலக்கு ஒன்றுதான் தீர்வு. அரசு மதுபானம் என்பது தீர்வாக இருக்க முடியாது.
நச்சு சாராய சாவுகளால் ஏற்படுகிற பாதிப்பை விட சட்டப்பூர்வமாக அரசு விற்பனை செய்கிற மதுபானங்கள் மனித வளத்தை பெருமளவில் சேதப்படுத்துகிறது. இளம் தலைமுறையினர் ஆற்றல் இழந்து செயலிழந்து பாழ்பட்டு வருகின்றனர். இதனால் ஏற்படுகிற பாதிப்பு தேசத்திற்கு பேர் இழப்பு என்பதை அரசு உணர வேண்டும். ஆகவே மாநில அரசு அரசுகள் மட்டுமின்றி இந்திய ஒன்றிய அரசும் மதுவிலக்கு கொள்கை குறித்து பரிசீலிக்க வேண்டும். மதுவிலக்கு கொள்கையை காந்தியடிகள் மட்டுமின்றி புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற சமகால தலைவர்கள் வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். ஆகவே தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்போதுதான் ஒட்டுமொத்தமாக கள்ளச்சாராயம் காய்ச்சுவதையும் தடுக்க முடியும். மெத்தனால் என்கிற நச்சு ஆல்கஹால் கள்ளச்சந்தையிலே புழங்குகிறது. அதற்கு பின்னால் ஒரு கும்பல் இயங்குகிறது. அந்த மாஃபியா கும்பல் யார் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெறுமன கள்ளச்சாராயம் விற்ற ஓரிருவரை கைது செய்வது, கவனக்குறைவாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பது என்பது போதுமான நடவடிக்கை அல்ல. மெத்தனால் மாஃபியா கும்பலை கண்டறிந்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்போது அந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்கிற திருத்தம் தண்டனையை அதிகரிக்க செய்கிறது அல்லது காவல்துறை அதிகாரிகளின் மீது பொறுப்பை சுமத்துகிறது என்பது சற்று ஆறுதலான ஒன்றாக இருந்தாலும் கூட முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு முதல்வர் முன்வர வேண்டும். அது திமுகவுக்கு, திமுகவின் எதிர்காலத்திற்கு பெரிய அளவிலே வெகு மக்களிடையே செல்வாக்கை பெருக்கும். குறிப்பாக தாய்மார்கள் பெரிய நன்றி கடன் பட்டவர்களாக இருப்பார்கள். கள்ளக்குறிச்சியிலே நான் நேரடியாக சென்று மக்களை சந்தித்த போது கள்ளச்சாராயத்தை ஒழியுங்கள் என்று மக்கள் சொல்லவில்லை, அரசு மதுபான கடைகளை மூடுங்கள் என்றுதான் சொன்னார்கள். அதுதான் மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அரசு மதுபான கடைகளை படிப்படியாக மூடுவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்த திட்டமிட்டுள்ளோம். பல லட்சம் பேர் பங்கேற்கிற மாநாடாக அந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்படும்.
மேலும் குடியரசுத் தலைவர் உரை ஏமாற்றம் அளிக்கிறது என்றும் உண்மைக்கு புறம்பானது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்தார்.
நாடாளுமன்றம் வருகிற ஜூலை மூன்றாம் தேதி வரையில் நடைபெற உள்ளது. குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் அனைத்து கட்சிகளும் விவாதத்தில் பங்கேற்க உள்ளோம். குடியரசுத் தலைவரின் உரை மிகுந்த ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு உரை, உண்மைக்கு மாறான உரை. இந்திய மக்கள் பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை, தனிப்பெரும்பான்மை தந்திருக்கிறார்கள், நிலையான அரசை தந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் ஒரு தவறான கருத்தை குடியரசுத் தலைவரே அவையில் பதிவு செய்தது அதிர்ச்சி அளிக்கிறது.
தருமபுரி மாவட்டம் கடத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட புதுப்பட்டி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மாநில கட்சியாக அங்கீகாரம் வழங்கியதை கொண்டாடும் விதமாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மற்றும் துணை பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் ரவிக்குமார் ஆகியோரின் புகைப்படங்களை வைத்து தாரை தப்பட்டை வான வேடிக்கையுடன் ஊர்வலமாக வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கிழக்கு மாவட்ட செயலாளர் சாக்கன் சர்மா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கடத்தூர் துணை ஒன்றிய செயலாளர் அன்புமணி, செந்தில்குமார், இளவரசன், ஜெய்சங்கர், குப்புசுவாமி, முனுசாமி, அறிவழகன், மகளிரணி சென்னம்மாள், மதி, பிருந்தா, திருலொகு, பாண்டியன், ராஜசேகர், கேசவன், சந்தோஷ், குமரன், பசுவராஜ், ராமலிங்கம் உள்ளிட்ட ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனியில் வசிப்பவர்கள் பாபு வெண்ணிலா தம்பதி. இவர்களின் குடிசை வீடு மிகவும் பழுதடைந்த நிலையில் வசிப்பதற்கு முடியாத சூழலில் இருந்துள்ளது. இதனை அறிந்த விடுதலை சிறுத்தை கட்சியின் கடற்கரை சாலை வியாபாரிகள் சங்க தலைவர் அருண் தனது முயற்சியில் சிறிய அளவிலான வீட்டை கட்டித்தர ஒப்புக்கொண்டு தனது நண்பர்கள் உதவியுடன் எழுபதாயிரம் ரூபாய் மதிப்பில் வீடு கட்டிக் கொடுத்துள்ளார். இதனை பெற்றுக்கொண்ட நரிக்குறவர் மக்கள் அவருக்கு தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
என்கிட்ட வர வருமானத்துல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து குடும்ப தேவைக்கு சேவை எடுத்துக்கின்னு தொடர்ந்து நான் ஒரு மாசம் தொடர்ந்து சேவை செஞ்சேன். ஜூஸ் அந்த இதெல்லாம் கொடுத்துன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்கூல் ஆரம்பிச்சுட்டாங்க. ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த உபகரணம், கல்வி உபகரணம் வாங்க முடியாத ஆளை தேடி கண்டுபிடிச்சி அவங்க உபகரணம் வாங்கி கொடுத்தேன். நான் எது ஆரம்பிச்சாலும் பதினொன்று காலம் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பேன். இங்க வரும்போது அந்த நோட் புக்கு, பேகு, செப்பல் யார்ட்டுமே இல்லை. அதை இருபது பேருக்கு வாங்கி கொடுத்தேன். அப்படி வாங்கி கொடுக்கும்போது இந்த இந்த வீட்டை சந்திச்சேன். ரொம்ப ஏழ்மையா அவருக்கு கால் அடிபட்டு, அந்த இவங்க ஹஸ்பண்டுக்கு கால் அடிபட்டு இருக்குது.
அந்த வீட்டுல படிப்பு எதுவுமே இல்லாம படிப்புக்கு ஸ்கூலுக்கே போல எட்டு வயசு அந்த தம்பிக்கு ஸ்கூலுக்கே அனுப்பல. அந்த தம்பிக்கு எல்லா உபகரணம் வாங்கி ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அவங்கள்ட்ட இந்த வீட்டை நான் கட்டித்தரேன்னு சொன்னேன். அந்த வீடு என்னைக்கு உழுனே உழுமே செல்லு அரிச்சு எப்போ உழுனே சொல்ல முடியாது, அந்த நிலைமையில இருந்தது. தம்பியை ஒழுங்கா படிக்க வைங்க, ஸ்கூலுக்கு அனுப்புங்க, அந்த வீட்டை கட்டித்தரேன்னு சொல்லிட்டு காசை ரெடி பண்ணி வீடை கட்டிட்டேன். என்னால முடிஞ்ச வச்சு சமூக சேவை செய்யறேன். இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. உங்க சமூகத்தை ஒன்று செய்யறவங்க இங்க கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க என்ன தேவைன்னு சொல்லிட்டு பூர்த்தி செய்யணும். இருக்கிறவங்க என்ன செய் இருக்கிறவங்க செய்யறது அந்த மனசு இல்லை, ஆனா என்கிட்ட இல்ல, செய்யறதுக்கு மனசு இருக்குது. தொடர்ந்து என் சேவையை தொடர்ந்து சேவையை செஞ்சுட்டே இருப்பேன் சார்.
கள்ளக்குறிச்சி அருகே கனியாமூர் சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஸ்ரீமதி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி பள்ளி வளாகத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து ஜூலை பதினேழாம் தேதி மாணவி மரணத்திற்கு பள்ளி நிர்வாகம்தான் காரணம் என கூறி பல்வேறு அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இந்த போராட்டம் கலவரமாக மாறியது. இந்த கலவரம் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. இதையடுத்து வழக்கு விசாரணையை வேறு புலன் விசாரணை அமைப்புக்கு மாற்றக்கோரி பள்ளி தாளாளர் ரவிக்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் கூட்டம் கூட்டிய திராவிட மணி என்பவரையும் உயிரிழந்த மாணவியின் தாயார் செல்வியையும் காவல்துறையினர் இதுவரை விசாரிக்கவில்லை என மனுதாரர் தரப்பில் புகார் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து விசிக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திராவிடமணிக்கு இன்று விசாரணைக்காக நேரில் ஆஜராகும்படி சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் சம்மன் அனுப்பியிருந்ததை அடுத்து அவர் சிறப்பு புலனாய்வு குழு காவல் நிலையத்தில் விசாரணைக்காக ஆஜரானதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிகழ்வில் கள்ளக்குறிச்சி விடுதலை சிறுத்தை கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன், முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தமிழ்மாறன், மாவட்ட துணைச் செயலாளர் ராமமூர்த்தி மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் வழக்கறிஞர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உடனிருந்தனர். மேலவளவு போராளிகளின் நினைவு நாளையொட்டி திருச்சி மாவட்டம் மணப்பாறை திருச்சி தெற்கு ஆவாரம்பட்டி முகாம் சார்பாக மணப்பாறையில் உள்ள தந்தை பெரியார் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி மேலவளவு போராளிகளுக்கு வீர வணக்கங்கள் செலுத்தப்பட்டது. திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சக்தி என்கிற ஆற்றல் அரசு மற்றும் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் குழந்தை அரசு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் மதனகோபால் மற்றும் நகர செயலாளர் வடிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் முகாம் செயலாளர் கிருஷ்ணன், பிரபாகரன், குணசேகர், ராஜேஷ்குமார், வினோத் பாபு, பிரகாஷ், கனகராஜ், திருநாவுக்கரசர், சத்தியராவணன், சம்பத் நவீன்குமார், மோகன்ராஜ், கோகுல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.